Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கேரளா நிலச்சரிவு மீட்புக்காக ஒன்றுபட்டுள்ள மதம் மற்றும் சமூக குழுக்கள். ஜூலை முப்பது செவ்வாயன்று வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். தற்போது இரண்டாயிரம்க்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிளரேஷியன் சபையின் அருள்பணியாளர் ஜார்ஜ் கண்ணந்தானம் தலைமையிலான வயநாடு நிவாரண குழு உடனடி தற்காலிக குடும்ப தங்குமிடங்களை வழங்குவதையும் இறுதியில் நிரந்தர வீடுகளை கட்டிக் கொடுப்பதையும் நோக்கமாக கொண்டு பணியாற்றுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இக்குழுவினர் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகள், நிவாரண முகாம்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் அவசர தேவைகளை கண்டறிய விரைவான ஆய்வறிக்கையை மேற்கொண்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கிறது அச்செய்தி குறிப்பு. இக்குழுவினரின் ஆய்வறிக்கையை தொடர்ந்து மாவட்டத்தின் முக்கிய நகரமான கல்பெட்டாவில் உள்ள புனித வின்சென்ட் தே பால் ஃபோரேன் கோவிலில் நிலைமையை ஆய்வு செய்ய அப்பங்குதளத்தின் பங்குத்தந்தை அருள்பணியாளர் மேத்யூ பெரியபுரம் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட குழு கூடியதாகவும் அச்செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மானந்தவாடி சீரோ மலபார் மறைமாவட்டம், பெங்களூரு இலத்தீன் மறைமாவட்டம், கோழிக்கோடு மறைமாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறவு சபைகளைச் சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் ஆகஸ்ட் ஆறாம் தேதி இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் உரைக்கிறது அச்செய்தி குறிப்பு. இக்குழுவினர் மாவட்ட ஆட்சியர் டி ஆர் மேகஸ்ரீயிடம் தங்களின் முன்மொழியப்பட்ட திட்டங்களை விளக்கி, பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரிவான வசதிகளுடன் கூடிய சிறப்பு நிலை கொண்ட நகரத்தை உருவாக்குவதற்கான அரசின் முயற்சிக்கு முழு ஆதரவையும் வழங்க உறுதியளித்தனர் எனவும் சுட்டிக்காட்டுகிறது அச்செய்தி. ஜூலை முப்பது செவ்வாயன்று வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். தற்போது இரண்டாயிரம்க்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.